அனைவருக்கும் வணக்கம். இப்போ கஸ்டமர் ஒருத்தங்க பாருங்கள், இந்த சுடிதாருக்கு 3 டாப்பு ஒரே மாதிரி டாப் மட்டும் தைக்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது போக ஒரு செட்டு சுடிதாரு தைக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த டாப்பில் இருக்கிற அதே நெக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாம் அதே மாதிரி கட் பண்ணி இந்த டாப் அளவு தைக்க சொல்லி 3 டாப்பு கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஒரு டாப்போட கட்டிங் வீடியோ உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன். இப்போ அவங்களுக்கு வந்து ஃபுல் லென்த்து வந்து அவங்களுக்கு 45.5 மேலே அரைஞ்சு கீழே ஒரு இன்ச்சு நம்ம அந்த மடிச்சடிக்கிறதுக்கெல்லாம் தேவைப்படுமில்லங்க. அப்போ அவங்களுக்கு டோட்டலாக வந்து 47 இன்ச்சு நம்மளுக்கு லென்த்து தேவைப்படுது. இப்போ நான் லைனிங்க்கு வந்து 44 இன்ச்சு எடுக்கிறேன். அதிலிருந்து ஒரு 3 இன்ச்சு மெயின் கிளாத்தில் சேர்த்து வெட்டிக்கலாம். இப்போ லென்த் அளவு மார்க் பண்ணிக்கலாம். லென்த்து வந்து 44 இன்ச்சு மார்க் பண்ணிட்டேன் லைனிங்கில். இப்போ அவங்களுக்கு நெக் அண்டு ஷோல்ட்ரு மொத்தமாக அவங்களுக்கு வந்து 6.5 இன்ச்சு, 6.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். 6.5 இன்ச்சில் அவங்களுக்கு வந்து ஷோல்டருக்கு 3.25 இன்ச்சும் நெக்குக்கு வந்து 2.75 இன்ச்சும் மார்க் பண்ணியிருக்கிறேன். ஷோல்டருக்கு 3.25, நெக்குக்கு 2.75 மார்க் பண்ணியாச்சு. இப்போ அதே அளவு தான் நம்ம ஆம்கோலுக்கும் வச்சு மார்க் பண்ணிக்கணும். ஷோல்டர் அளவு மொத்தமாக எவ்வளவோ அதே அளவு அப்படியே 6.5 இன்ச்சு ஆம்கோலுக்கு மார்க் பண்ணிக்கலாம். கீழே வந்து ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்து எப்போ நான் மார்க் பண்ணுவோம்லங்க, மேலே 6.5 இன்ச்சுன்னா கீழே 7 இன்ச்சாக மார்க் பண்ணி ஆம்கோல் வளைவு எடுக்கிறதுக்கு அந்த கோடு போட்டுக்கலாம். எல் மாதிரி இப்படி கோடு போட்டாச்சு. இப்போ அவங்களுக்கு உடம்பு சுற்றளவு, இப்போ கழுத்து வந்து அவங்களுக்கு நெக்களவு வந்து 6.5 இன்ச்சு, பேக்கில் வந்து 3, ஃப்ரண்ட்டில் 6.5 இன்ச்சு, அதை இப்படி மார்க் பண்ணிட்டேன். இப்போ அந்த எல்லாட்ட போட்டிருக்கிற இதில் வந்து 1 இன்ச்சு குறித்து நாம் வளைவு எடுத்துக்கலாம், கழுத்து வளைவு. உடம்பு சுற்றளவு அவங்களுக்கு வந்து 37.5 இன்ச்சு, அதை 4ஆக டிவைட் பண்ணால் 9.25.1ங்களா, அதிலிருந்து தையலுக்கு 1.5 இன்ச்சு இப்படி மார்க் பண்ணி நம்ம வளைவு எடுத்துக்கலாம். ஷோல்டர் அளவு வந்து மேலே வந்து 6.5 அப்படின்னா கீழே 7 இன்ச்சுக்கே எடுத்து அந்த எல்லாட்ட போட்டிருக்கிறோம். இப்போ இடுப்பு பகுதி நம்மளுக்கு அந்த வளைவு வரணுமில்லங்க, அந்த இடத்துக்கு 14 இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அந்த இடுப்புலேருந்து கீழே ஹிப்பு வருது இல்லைங்க ஓப்பனு, அந்த இடத்துக்கு எவ்வளோன்னு மேலேருந்து அப்படியே அதே அளவில் குறிச்சிக்கலாம். இப்போ நம்ம அந்த வளைவு இடுப்பு பகுதிக்கு 14 இன்ச்சும் மேலிருந்து அந்த ஸ்ப்ளிட் ஓப்பன் அதுக்கு வந்து 19.5 இன்ச்சுங்க ஸ்ப்ளிட் ஓப்பனுக்கு இப்படி மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். அந்த அளவுகள் இப்படி மார்க் பண்ணி இப்படி கோடு போட்டால் தான் நாம் வேஸ்ட்டோட அளவும் ஹிப்போட அளவும் குறிக்க முடியும். இப்போ வேஸ்ட் அளவு வந்து 8 இன்ச்சு, அது போக ப்ளஸ் 1.5 நம்ம எப்பவும் போல் தையலுக்கு. இது வந்து வேஸ்ட்டு இப்போ குறிச்சிருக்கிறோம். அடுத்தது வந்து ஹிப்பு. ஹிப்பு வந்து அவங்களுக்கு 38 இன்ச்சு. 38 4ஆக டிவைட் பண்ணோம்னா 9.5 இன்ச்சு வருது. இங்கே ஹிப்பு பக்கம் மட்டும் நம்ம 1 இன்ச்சு தான் மார்க் பண்ணணும். அங்கெல்லாம் 1.5 இன்ச்சுங்களா, ஹிப்புக்கு மட்டும் 1 இன்ச்சு. அப்போ தான் நம்மளுக்கு வளைவு கரெக்டாக நம்மளுக்கு வரும். இப்போ பாருங்கள், அந்த கவ் ஸ்கேல் இருக்குல்லங்க, அதை அப்படியே கரெக்டாக வச்சு இப்படி நம்ம வளைவு எடுத்துக்கலாம். நம்மளாம் பாயிண்ட்டு குறிச்சிருக்கிறோம்லங்க, அந்த இடத்துக்கு இப்படி வளைவு எடுத்துக்கலாம். இனி அதே மாதிரி தையல் கூட்டிருக்கிறோம்லங்க எக்ஸ்ட்ரா, அந்த இடத்த அதே மாதிரி இப்படி கோடு போட்டுக்கணும். கீழே ஹிப்பு கிட்ட மட்டும் 1 இன்ச்சு தான் நம்ம குறிக்கணும். நம்ம மேலேருந்து 1.5 இன்ச்சு இப்படி கொண்டு வந்து அந்த 1 இன்ச்சுக்கு இப்படி கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கணும். இவ்வளோதாங்க. இப்போ செஸ்ட்டு, வேஸ்ட்டு, ஹிப்பு மூணும் குறிச்சாச்சு. இப்போ கீழே நெட்டை நம்மளுக்கு ஓப்பன் வரைக்கும் ஸ்ட்ரைட் கோடு போடுவோம்லங்க, அந்த அளவுக்கு நீ கீழே மார்க் பண்ணு. இப்போ சுடிதாரில் வந்து கீழே அளவு பாட்டம் பக்கம் எவ்வளோ வருதுன்னு முதல்ல அதை அளந்துக்கணும். இப்போ பாருங்கள், சுடிதாரோட கீழே ஓப்பன் சைடில் கீழே இருக்குதுல்லங்க, அந்த அளவை அளந்து அதே அளவுக்கு நாம் கீழே மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கணும். இப்போ அவங்களுக்கு வந்து கீழே அளவு இப்படி மார்க் பண்ணியாச்சு, எவ்வளோ இருக்குது சுடிதாரில் அதை மார்க் பண்ணி இப்படி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு இப்படி போட்டு அதே 1 இன்ச் அளவுக்கு தான், மேலெல்லாம் 1.5 இன்ச்சு குறிச்சிருக்கிறோங்களா, கீழே ஸ்ட்ரைட்டாக போடுறதும் அந்த 1 இன்ச்சுக்கு அப்படியே நெட்டாக போட்டோம்னா தான் அந்த நம்ம ஓரம் மடிச்சு அடிக்கையில் அந்த ஸ்ப்ரிங்கு சுருள் சுருளாக வராத கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், எல்லா அளவெல்லாம் இப்படி போட்டாச்சு. இனி நாம் வந்து இதை கட் பண்ணிக்கலாம். கழுத்து வந்து கேன்வாஸ் வச்சு அடிக்கிறதுனால தெக்கியில் நான் கழுத்தோட டிசைனு அவங்க சுடிதாரில் இருக்கிற அளவு அப்படியே கேட்டிருக்கிறாங்க. பேக் சைடு ஃப்ரண்ட் சைடும் அதே அளவு கேட்டிருக்கிறாங்க. தெக்கியில் நான் கழுத்துக்கு வந்து வெட்டிக்குவேன் கேன்வாஸ் வெட்டி. இப்போ இதை கட்டிங் போட்டுக்கலாங்க. இப்போது கீழிருந்து பாருங்கள், 1 இன்ச்சுக்கு தான் நேராக அந்த ஓப்பனுக்கு 1 இன்ச் அளவுங்க தைக்கிற அளவு. அப்புறம் மேலே அப்படியே கிராஸாக கொண்டு போய் அந்த 1.5 இன்ச்சு நாம் விட்டுருக்குறோம்லங்க, அந்த 1.5 இன்ச்சிலிருந்து அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ நாம் ஸ்ட்ரைட்டாக வேஸ்ட்டு ஹிப்புக்கெல்லாம் அந்த கோடு போடுறதுனால தான் அந்த புள்ளி வைக்கிறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது, நம்ம வெட்டுறதுக்கும் கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், எல்லா இடத்துலையும் அந்த வேஸ்ட்டு ஹிப்பெல்லாம் குறிச்சோம்லங்க, அதுக்கெல்லாம் ஒரு கட் மார்க் போட்டோம்னா தான் தைக்கியில் சுடிதார் தைக்கியில் நம்மளுக்கு சௌகரியமாக இருக்குது. இப்போது எல்லாத்துக்கும் இதே மாதிரி கட் மார்க் போட்டாச்சு. கழுத்துக்கும் அதே மாதிரி குறிச்சிக்கலாம். இப்போது நாம் நெக்கிலிருந்து ஷோல்ட்ரு வரைக்கும் ஒரு கிராஸாக ஒரு லைன் இப்படி எடுத்துக்கணுங்க. சுடிதாருக்கு லைட்டாக ஒரு அரை இன்ச் அளவுக்கு ஆம்கோல் பக்கம் வரைக்கும் கிராஸாக இப்படி எடுத்துட்டு நாம் இப்போ லைனிங் வெட்டியாச்சு. இனி கை வெட்டிக்கலாம். கை சுடிதாரில் இருக்கிற அளவு அதே அளவு அப்படியே கேட்டிருக்கிறாங்க.
சுடிதாரில் இருக்கிற அளவு அப்படியே கையோட லென்த்து வந்து 15.75 வந்ததுங்க. கை லூஸு வந்து 4.5 இன்ச்சு. நாம் கை லூஸு முதல்ல மார்க் பண்ணி தையல் கூடுறதையும் மார்க் பண்ணிக்கலாம். நமக்கு ஆம்கோல் வளைவுக்கு எல்லாம் குறித்து அப்படியே வளைவு எடுத்துக்கிறோம். இப்படியே மார்க் பண்ணோம்னா கையோட வேலை முடிஞ்சுது. மேலே ஆம்கோல்லேருந்து கீழே வந்து ஸ்லீவ் லூஸ் வரைக்கும் கொண்டு வந்து அதே மாதிரி நம்ம தையல் சுடிதாருக்கு 1.5 இன்ச்சு விட்டோங்களா, அதே 1.5 இன்ச்சு அளவுக்கு இப்படி குறிச்சிக்கணும். இப்போது கையும் வெட்டிக்கலாம். இது எல்லாம் மெயின் கிளாத்தில் போட்டு வெட்டிட்டோம்னா இப்போ கைக்கு வந்து சைடில் கொஞ்சோண்டு அந்த இடம் ஜாயிண்ட் தேவைப்படுங்க. இப்போ இது எல்லாம் வந்து நாம் மெயின் கிளாத்தில் போட்டு கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், மெயின் கிளாத்தில் அவங்களுக்கு வந்து சுடிதார் லென்த்து மொத்தமாக டோட்டலாக 47 இன்ச்சு சொன்னாங்களா, அந்த 47 இன்ச்சுக்கு இப்படி விட்டு லைனிங் 3 இன்ச்சு குறைச்சி இது பண்ணியிருக்கிறோம்லங்க. இப்போது இப்படி ஏகம் வெட்டிக்கலாம். மெயின் துணி எப்போவுமே அரை இன்ச்சு 1 இன்ச்சு இப்படி எக்ஸ்ட்ரா வெட்டிட்டோம்னா எல்லாம் லைனிங்கு மெயின் கிளாத்து இணைச்சம் கடைசியில் இந்த பிசுறுகளெல்லாம் வெட்டிக்கலாம். எப்போவுமே கொஞ்சம் எச்சா இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. இப்போ மெயின் கிளாத்து இது வெட்டியாச்சு. இனி வந்து ஸ்லீவ் அளவு ஸ்லீவ் அளவு லைனிங் இதை போட்டு வெட்டிக்கலாம். லைனிங் அது மேலே வச்சு அதே அளவு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். கழுத்து மட்டும் தெக்கியில் கேன்வாஸ் வச்சு நம்ம அளவு சுடிதாரில் இருக்கிற கழுத்து அப்படியே கேட்டிருந்தாங்க, அதே அளவுக்கு தான் கேட்டிருந்தாங்கன்ட்டு அப்படியே வச்சு தெக்கியில் கழுத்து தைச்சிக்குவேன். இப்போ இவ்வளோதாங்க. சுடிதார் டாப்பு மட்டும் 3 டாப்பு கொடுத்துருந்தாங்க. இப்போ பாருங்கள், சுடிதார் இதுதான் தைச்ச சுடிதார். கழுத்து பாருங்கள், சுடிதாரில் இருக்கிற மாதிரி அதே மாதிரி ஸ்லீவும் கொஞ்சம் வளர்த்தி கை தான். ஹிப்பெல்லாம் பாருங்கள், வளைவு எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு. இதே மாதிரி கட்டிங் போட்டிங்கன்னா உங்களுக்கு இப்படி சூப்பராக வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.